அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு 50 வயதில் அதிர்ஷ்டம் பெறுபவர் யார் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதக ஆய்வு செய்ய இருக்கிறோம். இந்த ஜாதகத்தில் ஒரு முக்கியமான ஒரு யோகம் பதும யோகம் அப்படின்ற ஒரு தன்மையும் இதில் இருக்குது. அதற்குண்டான ஒரு அமைப்பைத்தான் இந்த ஜாதகத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். 20/2/1972 வருடம் மாலை 4:14 கோயம்புத்தூரில் பிறந்தவர் இந்த ஜாதகர். இந்த ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இப்போ இருக்கிறாரு. குறிப்பிட்டு 50வது வயசில் இருந்து இவருக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த 50வது வயதில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் தொழில் புரியும் நிறுவனத்தில் இவருக்கு பதவி உயர்வு, சிறப்பான ஒரு உயர்வு இவருக்கு கிடைச்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாடு லெவலில் பிரான்ச் ஆஃப் மேனேஜராக இருந்தவர் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த இந்த 50 வருஷத்துக்கு அப்புறம் 2 ப்ரொமோஷன், அடுத்தடுத்து 2 வருட இடைவெளியில் 2 ப்ரொமோஷன் வாங்கி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோடைய இந்தியன் அதாவது இந்தியா முழுக்க தன்னுடைய கண்ட்ரோலில் இருந்து பார்த்துக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இந்த ஜாதகர் அந்தளவுக்கு ப்ரொமோஷன் வாங்கி ஒரு ஜிஎம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் இப்போ இருக்கிறார். அதற்குண்டான ஜாதக அமைப்பு என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து கடக லக்னம், மேச ராசியில் பிறந்திருக்கிறாரு. லக்னத்தில் கேது, 6ஆம் இடத்தில் குரு பகவான், 7ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் புதனும் சூரியனும், 9ஆம் இடத்தில் சுக்கிரன், 10ஆம் இடத்தில் செவ்வாய் சந்திரன், 11ஆம் இடத்தில் சனி இருக்கு. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. ஆரம்ப கால திசையாக இவருக்கு சுக்கிர திசை 9 வருடங்கள் 4 நாள் இவருக்கு இருந்திருக்கு. இப்போ குரு திசை சனி புத்தி, அதுவும் குறிப்பிட்டு குரு திசை 24/2/2022 தொடங்கியிருக்கு. இப்போ சனி புத்தி போயிட்டுருக்கு. ஜாதகர் பிறந்தது 20/2/1972, இப்போது 24/2/2022 கரெக்டாக 50வது வயசில் குரு பகவான் திசை நடத்துகிறார். இதற்குண்டான பாடலை நம்ம பார்ப்போம். இதற்குண்டான மூல நூல் பார்த்திங்கன்னா ஜாதக அலங்காரத்தில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடல் என்ன பார்த்தீங்கன்னா, அளவே ஒன்பான் தனில் புகரும் அமர்ந்தே ஒன்பானாதிபதி வளமாய் மதிக்கே ஒன்பதினில் வந்தால் பதும யோக பலன். தலமோடரசர் படைசூழ் தானும் பாராண்டு அகத்திலிருந்து உளவாம் தன்மை 50இன் மேல் ஓங்கும் வருடம் ஐந்தளவே அப்படின்றது இந்த பாடல். இதுக்குண்டான விளக்கம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கணும். அப்படி இருக்கிற ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி சந்திரனுக்கு 9ஆம் இடத்துல பலம் பெற்று இருந்தால் அதுக்கு பேர் பதும யோகம் அப்படின்னு பேர். இங்கே பார்த்தீங்கன்னா கடக லக்னம், லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார். 9ஆம் அதிபதி ஆகிய குரு பகவான் சந்திரனுக்கு 9ஆம் இடமாகிய தனுசுல ஆட்சி பெற்று மூல திருகோணத்தில் இருக்கிறார்.
இதுக்கு பேர் பதும யோகம் அப்படின்ற பேர். அப்படி இருக்கிற ஜாதகத்தில் 50 வயசில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தலமோடு அரசர் புடைசூழ் தானும் பாராண்டு அகத்தில் இருந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உளவாம் தன்மை 50இன் மேல் ஓங்கும் வருடம் ஐந்தளவே, அதாவது 50 வயசில் இருந்து 55 வயசுக்குள் இந்த பதும யோகம் அப்படின்றது கரெக்டாக செயல்படும். இதற்கு அதுக்குண்டான தசா வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 50வது வயசில் குரு தசை வந்தது இவருக்கு. அந்த குரு தான் வந்துட்டு சந்திரனுக்கு 9ல் இருக்கிறாரு, லக்னத்துக்கு 9ல் சுக்கிரன் இருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்த 9ஆம் அதிபதி சந்திரனுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஆக இந்த பதும யோகம் நடைமுறைக்கு வந்துருச்சு. கரெக்டாக 2022 ரெண்டாம் மாதம் வருது. அதே வருஷத்தில் 4ஆம் மாதத்தில் ஏப்ரல் 2024 அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க. சேல்ஸ் மேனேஜர் அப்படின்ற ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2024 ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா இவருக்கு மறுபடியும் இன்னொரு போஸ்டிங் கொடுத்து இவருக்கு அந்த கம்பெனிக்கு இந்தியா ஃபுல்லாக பார்க்குற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. இவருக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட இவருக்கு கீழேயே ஒரு 800 பேர் பக்கத்தில் இவருக்கு இருக்கிறாங்க. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாடலில் கொடுத்த மாதிரி தலைமோட அரசர், ஒரு அரசருக்கு நிகராக இப்போ இவர் ஆளுமை செஞ்சிட்ருக்கிறாரு அந்த கம்பெனியில். இதுக்கு காரணம் இந்த பதும யோகம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். இதோட நம்ம மற்ற விதிகளையும் பார்க்கும் பொழுது முதல்ல எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்னாதிபதி பலமாக இருக்கணும். லக்னாதிபதி இங்கே பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் நட்பு பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு. அதை விட அந்த லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவரும் நட்சத்திரம் கொடுத்தவருமே ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்தில் இருக்கிறது, அதுவும் கேந்திர கோணத்தில் இருப்பது சிறப்பான ஒரு அமைப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சந்திரன் இருக்கிறது செவ்வாயோட வீட்டில், செவ்வாய் ஆட்சி, பரணி நட்சத்திரம், சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அதே போல் இப்போ சனி புத்தி நடக்குது. சனி பகவானும் 3, 6, 11 இருந்து பலம் பெற்றால், அவருக்கு வீடு கொடுத்தவரும் உச்சம் பெற்றால் அந்த ஜாதகர் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவார். அதே போல் 1, 5, 9 அதிபதிகள் பலம் பெற்று தொடர்பில் இருந்தாலும் அந்த ஜாதகம் நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெறுவார் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆக இந்த ஜாதகத்தில் நம்ம பதும யோகம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு யோகத்தை பார்த்துருக்கிறோம். இதுபோல் மேலும் நிறைய ஜாதக ஆய்வை நம்ம தொடர்ந்து செய்ய இருக்கிறோம். முக்கியமான விதிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.